ஒட்டுமொத்த எதிர்க்கட்சிகளும் ஷாக். உலக தலைவர் சொன்ன ஒரு வார்த்தை மோடி மேஜிக் தொடங்கியது. 2014இல் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சி அமைந்தது முதல் காங்கிரஸ் ஆட்சி காலங்களில் நடந்த பிழைகளை சமூகம், பொருளாதாரம், கலாச்சார ரீதியில் வேரோடு அகற்றி இந்த மண்ணின் மகத்துவத்தை புத்துயிர் பெறச் செய்து உலகின் முன்னணி நாடாக இந்தியாவை மாற்ற வித்திட்டுள்ளது. ஆகையால் தற்போது இந்தியா உலகின் 5வது பெரிய பொருளாதார நாடாக விளங்கி வருகிறது. வளரும் பொருளாதாரம் என்பது சப்கா சாத் சப்கா விகாஸ், அதாவது அனைவருக்குமான ஒருங்கிணைந்த பொருளாதார வளர்ச்சியாக பாரத நாடு விளங்கி வருகிறது. இதற்கு காரணம் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அரசு எடுத்த அதிரடி முடிவுகள் தான் என்று பொருளாதார வல்லுநர்கள் தற்போதும் பாராட்டி வருவதுண்டு. 500 1000 ரூபாய் பணம் மதிப்பிழப்பு, GST அமல் உள்ளிட்ட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குகளால் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம். மேலும் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உள்நாட்டிலேயே தடுப்பூசிகளை உற்பத்தி செய்து நாட்டு மக்களுக்கு இலவசமாக வழங்கி தேவை உள்ள பிற நாடுகளுக்கும் பெரிய நெஞ்சத்தோடு வழங்கினோம். அன்று முதல் வையகத்தின் இருளை நீக்க வந்த விஸ்வகுருவாக பாரத நாடு ஒளி வீச தொடங்கியது. இந்த நிலையில் வியட்நாம் நாட்டின் பிரதமர் பாம் மின் சிங் 3 நாள் பயணமாக இந்தியா வந்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது 6 முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. மேலும் 3 ஒப்பந்தங்களுக்கான விரிவான ஆய்வும் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி கூறியதாவது: நாம் 2047இல் வளர்ச்சியடைந்த நாடு என்ற இலக்குடன் பயணிக்கின்றோம். அதுபோல வியட்நாமும் தொலைநோக்கு பார்வை 2045 என்ற இலக்குடன் பயணிக்கிறது. இருவரும் இணைந்து தங்களுடைய நாட்டின் வளர்ச்சியுடன் பரஸ்பர வளர்ச்சிக்கும் உதவுவோம். இந்தியா எப்போதும் வளர்ச்சியை ஆதரிக்கிறது. மற்ற நாடுகளை ஆக்கிரமித்து தன் எல்லையை விரிவுபடுத்துவதை எதிர்க்கிறது. இந்த வகையில் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் அனைத்து நாடுகளும் சுதந்திரமாகவும் அமைதியாகவும் இருப்பதை உறுதி செய்ய வியட்நாமுடன் இணைந்து செயல்படுவோம். வியட்நாமில் பல வளர்ச்சிப் பணிகளை மேற்கொள்ள 2500 கோடி ரூபாய் கடனுதவி வழங்கப்படும் என்று பேசினார். பிரதமரின் இந்த செயலையும் பேச்சையும் பலரும் பாராட்டி வரும் நிலையில் ஐநா பொதுச்சபை தலைவர் டென்னிஸ் பிரான்சிஸ் இந்தியாவை புகழ்ந்து தள்ளியுள்ளார். அவர் பேசியதாவது: இந்தியாவில் உள்ள கிராமப்புற விவசாயிகள் வங்கியில் கணக்குகளை துவங்காமல் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்து வந்தனர். தற்போது தங்களது அனைத்து வணிகங்களையும் ஸ்மார்ட் போனை பயன்படுத்தி ஆன்லைனில் செய்கின்றனர். வாடிக்கையாளர்களிடமிருந்து தங்களது பணத்தை ஆன்லைன் மூலம் பெறுகின்றனர். இந்தியாவில் டிஜிட்டல் சேவையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கிராமங்களுக்கும் வங்கி சேவைகளை விரிவுபடுத்துவதில் கவனம் செலுத்தப்படுவது பாராட்டுக்குரியது. ஸ்மார்ட் போன் உதவியால் கடந்த 5 முதல் 6 ஆண்டுகளில் 80 கோடி இந்தியர்கள் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர். ஒரு நாட்டின் வளர்ச்சிக்கு தொழில்நுட்பங்கள் அடிப்படை தேவையாக இருக்கிறது என்று ஐநா பொதுசபை தலைவர் பேசினார். 2016ஆம் ஆண்டு பணமதிப்பிழப்பு ஏற்பட்டது முதல் இந்தியாவின் குக்கிராமங்களுக்கும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் ஸ்மார்ட் போன் உதவியுடன் சென்று சேர்ந்தது.
டைமண்ட் வியாபாரம் முதல் பூக்கடை வியாபாரம் வரை டிஜிட்டல் வர்த்தகத்தில்தான் தற்போது இந்தியா பெரும்பாலும் இயங்கி வருகிறது. அதன் விளைவு மாதத்திற்கு 40 கோடிக்கும் மேலான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகள் நாட்டில் நடக்கிறது. உலகளவில் நடக்கும் ஒட்டுமொத்த டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில் இந்தியா 40% பங்காற்றுகிறது என்ற ஹிமாலய சாதனைகளை நிகழ்த்தி வந்துள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.